بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا ما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலா எம் அனைவருக்கும் நல்லருள் பாலிப்பானாக. கருணையாளன் அன்புடையோன் அல்லாஹ்வுடைய பெயரை கூறி இன்றைய பாடத்தை நான் ஆரம்பம் செய்கின்றேன். இன்றைய பாட தலைப்புகளாக தொழுகையை விட, அதாவது ஈதுல் ஃபித்ர் பெருநாள் தொழுகையை விட ஹுத்பத்துல் ஈத், ஈத் பிரசங்கத்தை முற்படுத்துவதுடைய சட்டம் என்ன, பெருநாள் ஹுத்பாவுக்கு சமூகமளிப்பதின் சட்டம் என்ன, சமூகமளிப்பது தொழுகை சிகத்தாவதற்கு நிபந்தனையா என்று போன்ற விடயங்களுக்கு சுருக்கமான ஒரு செய்தியை சொல்ல விரும்புகின்றேன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, தக்தீம் ஹுத்பத்துல் ஈதைனி அலா ஸலா பித்அத்துன் அன்கரஹ ஸஹாபா. தொழுகையை விட ஹுத்பாவை முற்படுத்துவது, இரு பெருநாள் தொழுகையின் பிரசங்கத்தை உரையை முற்படுத்துவது ஒரு நூதனமான செயல், நபிகளாருடைய வழிகாட்டுதலுக்கு மாற்றமானது. சஹாபா பெருந்தகைகள் அதை மறுத்திருக்கின்றார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த செய்தி புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்னொரு செய்தி புகாரில் வந்திருக்கிறது. அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கின்றார்கள், நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் யஹ்ருஜ் யௌமுல் ஃபித்ர் வல் அத்ஹா இல் முஸல்லா, ஹஜ்ஜு பெருநாள் நோம்பு பெருநாள் தினத்திலே வெளியாவார்கள் இல் முஸல்லா தொழு மைதானத்திற்கு வெளியாகி அவர்கள் முதல் செய்யும் விடயம் யப்தஉ பிஹி அஸ்ஸலாத்த, தொழுகையை கொண்டு ஆரம்பிப்பார்கள், தொழுகையைத்தான் ஆரம்பிப்பார்கள். பின்னர் அவர்கள் தொழுகையிலிருந்து பிரிந்ததும் மக்களை முன்னோக்கியவர்களாக நின்று மக்கள் உட்கார்ந்தவர்களாக அலா சுஃபூஃபிஹிம், அவர்களுடைய இருப்பிடங்கள் மீது அவர்களுடைய அணியின் மீது உட்கார்ந்திருக்கும் நிலையில் நபிகளார் கூடியிருக்கின்ற குழுமியிருக்கின்ற மக்களை முன்னோக்கி அவர்களுக்கு உபதேசம் செய்வார்கள், அவர்களுக்கு அறிவுரை பகருவார்கள், அவர்களுக்கு நன்மையை ஏவி தீமையை விலக்குவார்கள்.
அன்றைய தினத்திலே போர்க்களங்களுக்கு போராளிகளை அனுப்புவதற்கு நாடினால் அல்லது ஏதாவது ஒரு காரியத்தை அவர்கள் ஏவுவதற்கு நாடினால் அதை ஏவுவார்கள், பின்னர் திரும்பிச் செல்வார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த செய்தி அறிவிக்கின்ற அபு சயீத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நபிகளாருடைய காலம் முதல் மர்வான் ரலியல்லாஹு தஆலா அவருடைய காலம் வரை இவ்வாறு தான் நடைபெற்றது. மர்வான் அவர்கள் அமீருல் மதீனா, மதீனாவின் கவர்னராக அமீராக இருந்தபோது ஹஜ்ஜு பெருநாள் அல்லது நோன்பு பெருநாளிலே நாங்கள் தொழுகைக்கு தொழு மைதானத்துக்கு வந்தபோது அங்கு ஒரு மிம்பர் ஒன்று அமைக்கப்பட்டிருந்தது. கசீர் பின் சல்த்துன்னு சொல்லக்கூடியவர் ஒரு மிம்பரை அமைத்திருந்தார். மர்வான் அவர்கள் மன்னர் வந்தபோது தொழுவதற்கு முன்னால் மிம்பரில் ஏறுவதற்கு நாடினார். அபு சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, அவர் மிம்பரில் ஏறுவதற்கு நாடிய பொழுது கபலை சொல்லிய வழமைக்கு மாற்றமாக நபிகளாருடைய சுன்னாவுக்கு மாற்றமாக தொழுகைக்கு முன்னால் மிம்பரில் ஏறுவதற்கு நாடிய போது அவருடைய ஆடையை பிடித்து நான் இழுத்தேன். ஃபஜதப்துஹு பிதௌபிஹி, அவர்கள் ஃபஜபதனி, என்னையும் அவர்கள் இழுத்தார்கள். என்னை தட்டிவிட்டு அவர்கள் மிம்பரில் ஏறிவிட்டார்கள். ஏறி ஃபஹதப கப்ல ஸலா, தொழுகைக்கு முன்னால் பிரசங்கம் செய்தார்கள். அந்த நேரத்திலே இந்த அபு சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மன்னராக ஜனாதிபதியாக இருந்தும் கூட, ஹதீப் அவர்கள் இருந்தும் கூட உண்மையை உரைப்பதற்கு அபு சயீதுல் குத்ரி தயங்கவில்லை. அவர் சொன்னார், நான் சொன்னேன் அவருக்கு, கய்யர்தும் வல்லாஹி, அல்லாஹ் மீது ஆணையாக சத்தியமாக நீங்கள் நபிகளாருடைய வழிமுறையை மாற்றிவிட்டீர்கள் என்று சொன்னார்கள். ஃபகால் அபு சயீத் கத் ذهب ما تعلم فقلت ما أعلم خير والله مما لا أعلم. அவர் சொன்னார், அபு சயீத் அவர்களே, மா தஹப மா தஅலம், நீங்கள் அறிந்த காரியங்கள் சென்று விட்டது. நான் சொன்னேன், நான் அறிந்தது சிறந்தது, வல்லாஹும் மிம்மா லா அலமு, நான் அறியாதவற்றை அல்லாஹ் தான் அறிந்தவன். இன்னநாச லம் யகூனு யஜ்லிசூன லனா பஅத ஸலா, மனிதர்கள் தொழுகைக்கு பின்னால் எமது உரையை கேட்பதற்கு உட்காருவதில்லை, அவர்கள் எழும்பி சென்று விடுவார்கள். அதனால்தான் தொழுகைக்கு முன்னால் குத்பாவை நான் ஆரம்பித்தேன் என்று அவர் குறிப்பிட்டார். யார்? மர்வான் என்பவர் குறிப்பிட்டார். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நாங்கள் இங்கே சிந்திக்க வேண்டும். ஹலீஃபாவாக இருந்தாலும் அமீராக இருந்தாலும் கவர்னராக இருந்தாலும் சத்தியத்துக்கு மாற்றமாக நடக்கின்ற பொழுது அது தடுக்கின்ற பொறுப்பு கடமை ஒன்று இருக்கிறது என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக ஹுதூர் குத்துபத்தில் ஈத், பெருநாள் தொழுகைக்கு சமமளிப்பது கடமையாக கேட்டால் ஃபலைசபி வாஜிபின், அது கட்டாயமில்லை. தொழுகை வாஜிபு கடமை, ஆனால் அது ஹுத்பாவுக்கு சமளிப்பது கடமையாகாது. விரும்பியவர் கலந்து கொள்ளலாம், செவியேற்கலாம், பிரயோசனமடையலாம். விரும்பியவர் திரும்பி வீட்டுக்கு சென்றுவிடலாம். அடுத்ததாக வலைசத் ஷரத்தன் லிசிஹாத்தி சலாத் ஈத், பெருநாள் தொழுகை சிகத்தாவதற்கு ஹுத்பாவுக்கு சமமளிப்பது நிபந்தனை அல்ல. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, லிஅன்ன ஷரத்தை தகத்த மஸ்ரூத், ஷரத்து மஸ்ரூத் நிபந்தனையாக்கப்பட்டதை முந்திருக்கும், ஆனால் அது இங்கு பிந்திருக்கிறது. அன்சலாத்துல் ஈத், பெருநாள் தொழுகையை விட்டும் அது பிந்திருப்பதனால அது ஈது பெருநாள் சிகத்தாவதற்கு நிபந்தனையாகாது. வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.